ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் எட்டில் தயிர் நான்கு உளம்புரு என்ற பாடலை விளக்க உரையுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் இரண்டு தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. புலப்பரு இளம்பகமினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்து அடற்பைந்தினை ஓவலிலாரணே செய்யுமாறு ஒழுங்குறும் புணமிருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓலமதே இடுகானவர் மா மகளேனும் ஒருமானா.
இறை அருட்செல்வர் ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அவர்களின் தயிர் நான்கு உளம்புரு என்ற பாடலின் விளக்க உரை. உளம்புரு இயலம்பகம் குறையில்லாத நெற்றி சுட்டி இளம்பகம்.
மினுக்கிய செந்தொரு உரு ஒளி வீசும் தேவி எனும் தலைக்கோலம் பணி புரியும் பல தரித்து முதலிய பல ஆபரணங்களை தரித்து அடர் பைந்தினை அடர்ந்த தினை விளையும் புனத்தை இடைவிடாது காவல் செய்யுமாறு ஓவலை விழா அரணே செய்யுமாறு இடைவிடாது காவல் புரியுமாறு ஒழுங்குறும் புனமிருந்து சீராக வளர்ந்த பைம்புனத்தில் தங்கி மஞ்சுளம் உறைந்த கிஞ்சு நரும் சொல் என்றிட அழகிய கிளியின் இனிமையான குரலில் ஓலமதினை காணுவர் ஆலாம் என்று கூறப்படும் என்று கூவும் வேடவர் மாமகள் என்னும் பெருமை பெருமை மிகுந்த மகள் என்னும் ஒரு மானாம் தோன்றிய ஒரு மானாகிய என்ற அழகிய பொருளை நமக்கு தந்துள்ள திரு ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அவர்கள் புகழ் வாழ்க ஓங்குக என்று மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.